baakiyalakshmi serial ஆக்டரான விஜய் விஷால் சீரியலை விட்டு திடீர்னு விலகியிருக்காரு. இந்த விஷயம் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீரியலை விட்டு விலகிற மாதிரி இருந்தால் எல்லாருமே முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு விலகுவாங்க. ஆனால் விஜய் விஷால் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கவே இல்லை. திடீர்னு சர்ப்ரைஸாக சீரியலை விட்டு விலகிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எபிசோட்லேருந்து எழில் வரமாட்டார், எழிலுக்கு பதிலாக புதுசாக ஒரு எழில் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எபிசோட்லேயே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. விஜய் விஷாலுக்கு பதிலாக புதுசாக வர எழில் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஈரமான ரோஜாவே சீரியலை நடித்த நவீன் தான். இவர் தான் இதுக்கப்புறமா எழிலாக இருக்க போகிறாரு. இந்த விஷயம் பலருக்கும் ஷாக்கிங்காக தான் இருக்கும். சீரியல் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எழில் கேரக்டரை சேஞ்ச் பண்ணாமையே இருந்தாங்க. திடீர்னு சேஞ்ச் பண்ணதுனால பலராலையும் இதை அப்செட் பண்ணிக்க முடியாது தான். ஏன்னா எழிலோட தனித்துவமான நடிப்பு பல பேருக்கும் ரொம்பவே பிடிக்கும். உண்மையிலேயே அந்த கதாபாத்திரத்துக்கு அப்படியே ஆப்டாக தான் இருப்பார். அவ்வளோ சீக்கிரம் எழிலை ரீப்ளேஸ் பண்ணது யாருனாலும் ஏற்றுக்க முடியாது தான். ஆனால் நவீனுமே ஈரமான ரோஜாவில் ஒரு சூப்பரான ரோல் பண்ணியிருந்தார். மேலும் அவரோட நடிப்பும் சூப்பராகவே இருக்கும். நாளாக நாளாக அவரை எல்லாரும் அப்செட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலருமே இந்த விஷயத்த சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் விஷால் எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் திடீர்னு சீரியலை விட்டு விலகியிருக்காரு. அவருக்கு புதுசாக ஒரு ஷோவில் சான்ஸ் கிடச்சிருச்சு, அதனால தான் அவர் சீரியலை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜய் விஷால் இப்போ வரைக்கும் சீரியலை விட்டு விலகினதை பற்றி சொல்லாமல் இருக்காரு அப்படிங்கிறனால சீரியல் டீமுக்கும் அவருக்கும் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதனால தான் அவர் சீரியலை விட்டு விலகியிருக்காரு அப்படின்னு பேசிட்டு வராங்க. மேலும் விஜய் விஷாலுக்கு ரீசெண்ட் டேஸாகவே நிறைய வாய்ப்புகள் கிடச்சிட்டு இருக்கு. விஜய் டிவியில் சில ஷோஸ் அவர் ஆங்கரிங் கூட பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணாதான் தெரியும் என்ன காரணத்துக்காக அவர் விலகியிருக்காரு அப்படிங்கிறது.